அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
முதல் உபதேசம் கொடுக்குறோம். முதல் உபதேசங்கள் மூச்சு பயிற்சி. மூச்சியோட தான் இந்த உலகத்துக்கு நம்ம வந்தோம். மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா தாயினுடைய கர்ப்பத்திலேயே நம்ம கதை முடிஞ்சிருக்கும். அப்போ மூச்சை கொண்டு தான் இந்த உலகத்துக்கு நம்ம ஜனனம் பண்ணோம். எந்த மூச்சை கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே மூச்சை கொண்டு தான் இறைவனையும் அடையணும். அதனால் மூச்சு பயிற்சி இல்லாத ஒரு ஞானமே உபயோகப்படாது. அதனால் மூச்சு பயிற்சி முதல் படியாக நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ரெண்டாவது படி, ரெண்டாவது உபதேசம் கொடுக்குறோம். இந்த ரெண்டாவது உபதேசம் எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதை எல்லாரும் கேட்டு ஒரு முழுமையாக சொல்ல முடியாததை ஓரளவுக்கு ஒரு 10 பாடல் சொல்கிறேன். அந்த 10 பாடலை கேட்டு இந்த பாடம் எப்படிப்பட்டது, எவ்வளோ வலிமையானது, எவ்வளோ நம்ம உள்ளத்தை உறுதி பண்ணக்கூடியது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு உடல்லையும் தெய்வ சக்திகள் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. அந்த தெய்வ சக்திகளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மகான் ஒவ்வொரு பேருங்களை வச்சுருக்காங்க. அந்த பேருங்களை சார்ந்தது தான் சக்தி, பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், சிவன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு இத்தனை பேர்களையும் ஒரே பேருக்கு அடங்கியத்தான். ஆனால் ஒரு தொழில் செய்யும்போது அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுளுக்கு ஒரு பேர் மாறுது. இதை நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இவ்வளோ கடவுள் வா அப்படின்ட்டு. கடவுள் அவ்வளோ இல்லை, ஒன்று தான். ஆனால் கடவுள் செய்கிற தொழிலுக்கு பேர் அது. அந்த பேருக்கு இத்தனை கடவுள்கள் அங்கே பேர் தேவைப்படுது. அதுக்காக நமக்கு அந்த பேரெல்லாம் வச்சு கொடுத்துக்குறாங்க. கடவுள்ன்றது ஒரே பொருள் தான் உலகத்தில். அந்த ஒரே பொருள் செய்கிற தொழில் பலவித கோடி தொழில்கள். அந்த தொழிலுக்காக நம்ம உடலுக்குள்ள இருந்து ஒவ்வொரு இடத்தை இயங்கும் போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அதனுடைய இயக்கத்தை சொல்கிறாங்க. அதனால் அதை சொல்கிறேன்.
மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே. மூலாதாரத்தில் சக்தின்ற அம்பாள் இருக்கிறா, அதை வணங்காமல் நான் புத்தி கெட்டு திரிஞ்சு கெட்டு போனேனே இவ்வளோ நாளாக, இதை தேடாமையை விட்டுட்டு நான் வருத்தப்படுறாரு. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் பூரணமே. ஆவி கமல நெடுநெடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவிழந்தேன் பூரணமே. உதிரனை இருதயத்தில் உண்மையுடன் பாராமல் பருத்தெழுந்து நானும் கலங்கினேன் பூரணமே. விசுத்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் பசித்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. நெற்றி வீணடிய நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியழிந்தேன் பூரணமே. நாதவிந்து தன்னை நயமுடனே பாராமல் பேதம் மயங்கி பொறியழிந்தேன் பூரணமே. அச்சமுடன் யானும் அறிவிழந்தேன் பூரணமே. மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கை கெட்டு நானும் அறிவிழந்தேன் பூரணமே. இடைவின் கலையின் இயல்பறியா மாட்டல் தடையுடனே யானும் தயங்கினேன் பூரணமே. இந்த 10மே உங்களுக்கு ரெண்டாவது உபதேசத்தில் இந்த பாடங்களை கொடுக்குறோம். இந்த பாடங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் 5-5 நிமிஷம் நிற்கணும்னு சொல்கிறோம். அந்த 5-5 நிமிஷம் நிற்கும் போது அந்த இடங்கள் இயங்காத இடங்கள்லாம் இயக்கத்துக்கு வருது. இயக்கத்துக்கு வரும்போது நம்ம அறிவு சீராகுது. சீராகும் போது நம்ம திடமான வாழ்வு வாழறோம். அந்த வாழ்க்கை வாழறதுக்காக தான் இந்த யோக பாடங்களை இவ்வளோ சொல்லிக் கொடுக்குறோம். இதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தரும். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்கிறோம். இன்றைக்கி மாதம் மாதம் இவ்வளோ கூட்டங்கள் வரீங்க. இந்த கூட்டங்கள் வந்து இது ஏதோ ஒரு இந்த இடத்துல மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டு போகிறதால அது பயன் தராது. மாடு வெக்கா போட்டோம்னா பட்டியில் கட்டி வெக்காவை சாப்பிட்டுடுங்க பகவான். சாப்பிட்டுட்டு படுத்துக்குன்னு அதை அசை போடும். அப்போ தான் அது ஜீரணமாகும். அதே மாதிரி இங்கே கேட்ட கேள்விகள், இங்கே பேசின பேச்சுக்கள், இதை இங்கேயே விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தராது. அதை வீட்டுக்கு போய் அசை போடுங்க. அசை போடும்போது உங்களுக்கு உண்மையெல்லாம் விளங்கும். அந்த உண்மையோடு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்புக்காக தான் அந்த மாதிரி எல்லா மனிதரும் சிறப்பாக வாழணும், தைரியமாக வாழணும், தடுமாற்றம் என்று வாழணும். 750 பெண்கள் தாம்பரத்தில் ஒரு ஆசிரமம். 750 பெண்களுக்கு எத்தனை அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, எவ்வளோ அக்கா தங்கச்சிகள் இருக்கும், எவ்வளோ கணவன்மார்கள், எவ்வளோ பிள்ளைங்க, எல்லா உறவுகளும் இருந்திருக்கும். எவ்வளோ அவங்க நினச்சதெல்லாம் சாதிச்சிருப்பாங்க, எவ்வளோ நினச்சதெல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி யாருமே திக்கு இல்லாத போய் அந்த 750 பொம்பளைகள் யார் எதை கொடுப்பாங்களோன்னு எதிர்பார்த்து வாழறாங்கன்னா மனிதனுடைய வாழ்வு இவ்வளோ தானா?
இப்படி தான் வாழுமா, இப்படி தான் போயிடுமா அப்படின்றத ரொம்ப 2 நாளாக எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த சாப்பாடு கூட வந்து வாங்க முடியாத அளவுக்கு 50 பேருக்கு வண்டியில் வச்சு வாங்கி போட்டு எடுத்து போய் போடுறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், வெளியே நினைக்கிறோம், நான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன், என்ன மாதிரி யாரும் இல்லை, நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பேன்ற நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோம். ஆனால் நாளைய நிலை எப்படி இருக்கணும் யாராலையும் அறிய முடியாது. இதையெல்லாம் பார்க்கும்போது மனித வாழ்வு இவ்வளோதான, மிருகங்கள் கூட அனாதை ஆகிறதே இல்லை. அது பிறப்பிலிருந்தே அனாதையாக இருக்கிறதால அதுக்கு அனாதைன்றது தெரியாமையே இருக்குது. ஆனால் நம்ம பிறப்பிலிருந்து உறவுகளை வளர்த்துக்கணும், உரிமையோடு பழகிக்கணும், உரிமையோடு வாழும்போது தனித்து விடும்போது அனாதையாக்கப்படுறோம். இந்த அனாதையாக்கப்படும் போது அவங்களுடைய மனங்கள்லாம் எவ்வளோ துன்பப்படும், எவ்வளோ வேதனைப்படும் அப்படின்றத 2 நாளாக நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுக்கு காரணம் என்னன்னா, நல்லா இருக்கும்போது இந்த பாதையை பிடிக்கிறது இல்லை. ஆனால் தள்ளாடி போன போது நமக்கு புள்ள ஒதுக்கிறான், பொண்டாட்டி ஒதுக்கிறான், புருஷன் ஒதுக்கிறான் அப்படின்ற நிலை வரும்போது தான் கடவுளை தேடி இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போகிறோம், இந்த மாதிரி பயணங்களும் பண்ணுறதால பண்ணுறோம். அதனால் பலன் கிடைக்க மாட்டேங்குது சரியா. அதை வந்து ஆரம்ப காலத்திலேயே நம்ம நல்லா இருக்கும்போதே இதில் பயணம் பண்ணோம்னா நம்ம உடலும் தள்ளாடாது, நம்ம மனமும் தள்ளாடாது. எந்த நிலையிலையும் யாருமே இல்லைன்னா கூட கடவுள் இருக்கிறான்ற நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். அந்த வாழ்க்கையை வாழறதுக்கு தான் இந்த மாதிரி பாதைகளை நமக்கு மகான்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதில் சீரான முறையில் பயணம் பண்ணுங்க. ஏதோ வந்தோம் ஆசிரமத்துக்கு பௌர்ணமிக்கு போய் வரோங்க அப்படின்றதோட போகக்கூடாது. இது கிரிவலம் இல்லை. கிரிவலம் வந்தீங்கன்னா அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா அன்னையோட முடிஞ்சிடும். கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்தோட முடிஞ்சிடும், அன்னையோட முடிஞ்சிடும். ஆனால் இது மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வரீங்க, ஒவ்வொரு மாதமும் இங்கே பேசுகிறோம், ஒவ்வொரு மாதமும் கேள்வி பதில் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் அதை நீங்கள் சிந்திக்கணும். ஏன் நம்ம இவ்வளோ பேசுகிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க, யாருக்காக சொல்கிறாங்கன்னு சிந்திச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதை அனுபவிச்சிக்கணும்.
கடவுளால் படைக்கப்பட்டது தான் பூமி, கடவுளால் தூவுனது தான் இந்த உலகத்தில் இருக்கிற விதைகள் எல்லாமே.
ம் ம்
அப்போ ஒரு கடவுளால் கொடுக்கப்பட்டது தானே இந்த உபதேசங்கள்.
ம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
அப்போ இது எப்படி அழியும்? வாய்ப்பே கிடையவே கிடையாது. இல்லை ஐயா, என்ன ஐயா வந்து சிவன் நான் ஏன் சொல்கிறேன்னா, அவரோட ஸ்பீச்லேயே வந்து அவர் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி மேலே பார்த்துட்டு, கண்ணா சிவனை வச்சு எவனும் பூஜை பண்ணதே இல்லைடா, பிறக்கவே இல்லைடா.
ஆ, யாரா பார்த்தீங்க சிவனை?
அப்போ அவர் சிவன் தானே, அவரை வச்சு யார் பூஜை பண்ணாங்க? யாரும் பண்ணல. அதனால தான் அவருக்கு தெரியுது.
தெரியுது.
தெரிஞ்சதால தான் அவர் சொல்கிறாரு இனி பிறக்க போகிறதும் இல்லைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நான் அவர் கடவுள்னு அவர் சொல்லலை, திருமூலர் பக்கம் சாட்சி விட்டுறாரு, அதை அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று ஐயா. இன்னொரு விஷயம் வந்து, மகான்களுக்கு சித்தர்களுக்கெல்லாம் ஐயா வந்து சிலை கட்டி வச்சிருக்காரு. ஒரு கோவிலுக்கு போன உடனே ஒரு ஆதங்கம் அப்படியே சின்ன எல்லாம் ஃபேமிலியோடு போன உடனே கோவிலெல்லாம் சுற்றி பார்க்கலாம் மாட்டாங்க.
ம்
அந்த கருவறை எங்கே இருக்குது அங்கே தான் ஓடுவாங்க, குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. போயிட்டு உள்ளே போய் சாமி பார்க்கணும், குறுக்கு வழியில் கூட வந்து பார்த்துடணும்னு சொல்லிட்டு அப்புறமா தான் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, நம்ம ஐயாவோட ஜீவ சமாதி மேலே பார்த்தா சித்தர்களோட சமாதி இருக்குது, சாரி சிலைகள் இருக்குது. சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கு சமமாக பாதியாக வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க.
ம் ம்
கீழே வந்து மகான்களோட சிலைகளை கட்டி வச்சிருக்காங்க சுற்றி. ஆனால் கருவறை எங்கே இருக்குது? ஐயா தான் கருவறை. இது அவர் பிளான் பண்ணி கட்டல, தன்னால அமைஞ்சது.
ம்
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னா இதுதானே ஐயா அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுதான் தனக்கு தனக்கு என்ன வேணும், தான் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்னு ஒன்று ஒன்றும் பார்த்து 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 யாரால் செய்ய முடியும்? ஒரு சராசரி மனுஷனால் இந்த மாதிரி சிந்திச்சு செயல்பட முடியுமானா முடியாது.
கடவுளால தான் செய்ய முடியும், முடியாது.
இறைவன் மட்டுமே தனக்கான கோயில் எது, தனக்கான கோயில் எப்படி இருக்கணும் பார்த்து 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 டிசைன் பண்ணது தான் ஐயாவோட சமாதி.
ஆமா ஐயா, இது வந்து நம்ம பேசும்போது நம்ம அதிகப்படியா பேசுறோமா, நம்மளை பார்க்குறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்களே, நம்ம என்ன பைத்தியமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நான் யோசிச்சுட்டேன்.
ம் ஆமாம்.
ஆனால் என் மைண்டில் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே ஐயா வந்து கடவுள்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதே வந்தாச்சு. கடவுள் அவரால் மட்டும்தான். இப்போது நிறைய பேர் பேசுகிறாங்க ஐயா, எல்லாரும் வந்து ஒரு மதத்துக்காகவோ ஒரு ஜாதிக்காகவோ இது மட்டும்தான் பேசுகிறாங்க.
ம்
ஐயாவோட ஸ்பீச் எப்படி இருக்குன்னா எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. நீ எங்கேருந்து வந்தாலும் உனக்கு சாப்பாடு இங்கே இருக்குது, உபதேசம் இருக்குது, எல்லாமே பண்ணுறாரு. அப்போது இந்த உலகத்தை படைச்சவங்களால மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். இது வந்து மைனூட்டாக போய் புரிஞ்சுக்கணும், அந்த சீக்ரெட் அது, அதில் போய் புரிஞ்சுக்கினா மட்டும்தான் இது வந்து தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மற்றவங்க ஒரு மாதிரி பார்வை பார்க்கும்போது ஐயோ நம்ம எதனா தப்பாக சொல்லிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் அந்த செகண்ட் மாறிடுது, இல்லை ஐயா இதை சொல்லியிருக்கிறாரு, இதை ஏன் நம்ம புரிஞ்சிக்கல, சிவனை யாரையும் வச்சு பூஜை பண்ணல முடியாதுன்னு சொல்லிட்டாரு இல்லை, முடியாதுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அவர் சிவனா இருக்கிறதால தான் தெரியும். என்னை எவனை வச்சு இன்னும் பூஜை பண்ணலடா, பிறக்கலடா அப்படின்னு அதனால தான் தெரிஞ்சிருக்காது.
சத்தியம் சத்தியம் சத்தியமான உண்மை.
இதுதான் ஐயா உண்மை.
சத்தியமான உண்மை.
அது வந்து எனக்கு புரிஞ்சிடுச்சு. சரி ஐயா.
ஏன்னா கண் எதில் உக்காந்துக்கிறேன், என்ன பூஜை பண்ணல, நீங்கள் வேணா பேரா கும்பிடுவீங்க, நான் தான் சிவன்றதை அங்கே சொல்லியிருக்காரு.
இன்னொன்று சொல்லியிருக்காரு, இப்போ கடவுளை பார்த்து நீ என்ன பண்ண போற, ஒன்றும் பண்ண மாட்டேன். அவர் உக்காந்துருந்தார், நம்ம என்ன ஐயா பண்ணோம்?
செல்ஃபி தான் எடுக்கணும்.
அவர் வந்து சொல்லியிருக்காருல்ல, நீங்கள் சொன்னீங்களே அனுபவத்தை பேசுகிறாரு, அனுபவம் எந்த அனுபவத்தை பேசுகிறாரு நீங்கள் கேட்கல, ஏன் யாருமே கேட்கலன்னு சொன்னீங்கல்ல.
ம் பேசணும். ம் ம்
அப்போ அவர் அனுபவத்தை பேசுகிறாருன்னு தானே சொல்லணும், நம்ம யாரும் எதுவும் கேட்கவே இல்லை, ஒன்றுமே பண்ண மாட்டீங்க.
கேட்கல,
கடவுள் வந்து முன்னாடி உக்காந்தா என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்போ அவர் உக்காந்தாரு, நம்ம என்ன ஐயா செஞ்சோம்?
ஒன்றுமே பண்ணலையா?
துரோகம் தான் ஐயா நிறைய பண்ணி வச்சிருக்கிறோம் அவருக்கு. கடவுளுக்கு துரோகம் பண்ணி வச்சிருக்கிறோம். வாழ்க்கையில் உருப்படவே முடியாது ஐயா கடவுளுக்கு துரோகம் பண்ணா.
ம்
நான் வந்து இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் ஐயா. என் உயிர் வந்து இந்த இடத்துலயே போனாலும் சரி, கவலையே கிடையவே கிடையாது. ஆனால் பயம் கிடையாது. ஏன்னா தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அப்போ அந்த தர்மம் பண்ண இடத்துக்கு ஒரு தீங்கு வருதுன்னா உயிரை கொடுக்க கூட ரெடியாக தான் ஐயா இருக்கணும். அது நியாயமாக போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வலிமை அது. யாருக்கும் கிடைக்காத ஒரு காட்சி. எவ்வளோ பேர் இருக்காங்க ஐயா, கோடிக்கணக்கில், வெளிநாடு உள்நாடு எல்லாம் சேர்த்து நம்ம தமிழ்நாட்டிலே வந்து 13 கோடியோ 12 கோடியோ எவ்வளோன்னு தெரியல. இன்னும் ஆந்திரா இதெல்லாம் எவ்வளோ இருக்குது, உலக நாடுகள் எவ்வளோ இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்காத அளவுக்கு எவ்வளோ இருக்குது.
ம் ம்
அவங்கெல்லாம் பார்க்க முடியாத கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாருல்ல. எரியுது விளக்கு, உள்ளே இருக்கிற ஆன்மா பார்க்குது. எனக்கு ஐயா இந்த 2 பாடத்துலேயே காமிச்சு கொடுத்துட்டாரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் 3வது பாடத்துக்கு வரேன். அப்போது இன்னும் போக போக எனக்கு என்னென்னலாம் காமிப்பார் ஐயா. அப்போது அவருக்கு என் உயிர் கொடுக்குறதுல என்ன ஐயா தப்பு இருக்குது?
உயிரை சரண்டர் பண்ணிடலாம்.
நான் ஆத்ம தானம் பண்ணுவேன் ஐயா.
இந்த உயிர் நம்மளோட உயிர் இல்லை. எந்த தானத்தை கொடுத்து நமக்கு இப்படி ஒரு நிலையை காட்டுறாரோ, திரும்பவும் ஐயா நான் என்னையோட ஆன்மாவையும் உன் காலில் சமர்ப்பிக்கிறேன்னு அங்கே சரணாகதி அடைஞ்சிடணும்.
கண்டிப்பா ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது சுயநலம் இல்லாத ஒரு இடம் இது. அவருக்குன்னு ஒன்றும் வச்சுக்கல அவரு. எல்லாத்தையும் வந்து நான் பார்த்ததை நீயும் பாருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு.
ம்
இதை வந்து இந்த இடத்துல ஒரு துரோகம் வந்து மனசால கூட நினைக்கக்கூடாது. நினைச்சா அவங்க வம்சம் அது சொல்ல முடியாது. அம்மா சொல்லிட்டாங்க நேத்துமா, நல்லதையே நினை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அம்மா தான் இங்கே தான் இருக்காங்க, சொல்லிட்டாங்க.
ரைட் ரைட். சோதனைகள் வருமா?
ஆமாம், சோதனைகள் வரும்,
ஒரு நல்ல விஷயம் எல்லாத்தையும் தாண்டி அது வந்துடும், தானாக வந்துடும். எல்லாமே தற்காலிகம் தான். எல்லா சோதனையும் முடிவான சோதனை எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இதெல்லாம் நாம் யாருன்னு நமக்கே தெரியப்படுத்துறது தான்.
தெரியப்படுத்துறாங்க,
ஐயா சொல்லுவார், எதுவும் சும்மா கிடைக்காது, போராடாமல் எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. இது அப்பா வந்து பிள்ளைக்கு காசு கொடுக்குற மாதிரிலாம் உலகம் வந்து கிடைச்சிடாது, ஞானமும் கிடைக்காது.
கிடைக்காது.
நீ ஃபேஸ் பண்ணு. நான் எவ்வளோ இன்ப துன்பத்தெல்லாம் கடந்து இங்கே வந்து நிற்கிறேனோ, உன் வாழ்க்கையிலையும் எல்லாத்தையும் கடந்து வந்து நில்லுடா. அப்போ நீ அனுபவிச்சு நீ பேசு, அப்போ தான் அது உணர்வுபூர்வமாக இருக்கும். உன் அனுபவம் தான் எல்லாரோட அனுபவமாக மாறும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு சோதனை கொடுக்குறாரு. இது சோதனையில் நம்மளை உரசி பார்க்குது. நாம் தங்கமா பித்தளையா நிற்போமா நிற்க மாட்டோமான்னு டெஸ்ட் வைக்கிறாரு. நாம் என்ன பண்ணணும்? நீ புயலாக கூட அடிக்கணும் சாமி சோதனை, ஆலமரம் மாதிரி இங்கேயே நிற்போம், நிற்கணும், நிற்போம்.
கண்டிப்பா ஐயா. ஆலமரமும் இந்த வாழை மரம் மாதிரி விழுது கொடுது, அது வேற
ஆமாம்
எங்கேயோ இருக்கு ஐயா உங்க சிந்தனைகள் வேற லெவல்.
ஆமாம்.
அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் ஐயா. இப்போ வந்து அதுக்குள்ளேயே மறந்து போச்சு பாருங்களேன். இங்க யோசிச்சு சரி நான் பாட்டு பாடிடுறேன் ஐயா, அடுத்த முறை யோசிச்சு சொல்றேன்.
ம்
வந்து ஞாபகம் வந்துச்சு சொல்லிடுறேன் ஐயா. காலையில் ஒரு ப்ராப்ளம் வரும்போது நான் நினச்சேன், எப்படி தெரியுமா, ஒரு கல் வந்து கல்லாவே இருந்தால் அது வந்து சிலையாக மாற்ற முடியாது ஐயா. அந்த சிற்பி இருக்கிறாருல்ல, அது மேலே ஏறி உட்காந்துட்டு உளியை வச்சு அந்த சம்மட்டி வச்சு அடி அடி நடிச்சாதான் அது அழகாக மாறும்.
ம் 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 ம்
அதே மாதிரி தங்கத்துக்கு வந்து 6 முறை புடை போடணுமா, அது அப்படியே நெருப்பில் கொளுத்தி கொளுத்தி எடுக்கணுமா, அப்போ தான் அது வந்து கருகாது, எதுவுமே பண்ணாது.
பார்க்கும். ம்
அப்போது அந்த மாதிரி தான் ஐயா நம்ம நம்ம வந்து ஒதுங்கியெல்லாம் போகிற ஆளெல்லாம் நம்ம கிடையவே கிடையாது. ஏன்னா இது உண்மை. உண்மையிலிருந்து ஒரு காலமும் வந்து ஒதுங்காது, எதுவும் பாதை ஒதுங்கவே ஒதுங்காது. அது சத்தியம். அது இதுதான் ஐயா சொல்ல வந்தேன். பாட்டு பாடிடுறேன் ஐயா.
நம்மளையும் தங்கமாக மாத்திரம் தான் ஐயா நம்மளை புடம் போட்டுங்கிறாரு.
ஆமாம் ஐயா, ஆமாம்,
கண்டிப்பாக நாம் தங்கன்றதை நம்ம ஐயாவுக்கு காட்டுவோம். எல்லாரும் ஒன்றா இருப்போம், எல்லாம் ஒன்றாவே சேர்ந்து செய்வோம் எல்லாத்தையும் ஐயா காட்டுவோம்.
கண்டிப்பாக ஐயா. அது நான் முடிவு பண்ணிட்டேன். பயம்ன்றது முன்னாடியெல்லாம் பயம் இருந்தது, ஒரு தயக்கம் இருந்தது. அம்மாக்கிட்ட கூட வந்து வழியில் எதனாச்சும் ப்ராப்ளம் நடந்ததுன்னா சொல்ல பயப்படுவேன். ஏன்னா அவங்க திட்டுவாங்கன்றது எனக்கு தெரியும், அதனால் சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு நான் பயந்தாங்கோலி பயம். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ யாராக இருந்தா என்ன, தப்புன்னா தப்பு, சரின்னா சரி, போ, அவ்வளோதான். நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த ரஜோகுணம் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் சாத்வ குணத்தில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு, அந்த நிலையில தான் ஐயா இப்போ நான் இருக்கிறேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த நான் நல்ல நான்ன்றது கொஞ்சம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும் அப்படின்றது புரிஞ்சாச்சு ஐயா.
ம் வேணும் பாதுகாப்பு கண்டிப்பாக.
இதுதான் ஐயா பாட்டு பாடிடுறேன் ஐயா. நித்யானந்தரே சரணம் சரணம், நித்யானந்தரே சரணம் சரணம், சத்தியம் தருமம் உன் கவசம் கவசம், எம்மை ஆட்கொண்ட அம்மையப்பா உம்மை தொடர்ந்தெம் பயணம் பயணம், நித்யானந்தரே சரணம் சரணம். அறியா மனிதர்கள் மனங்களில் அரியாசனம் உண்டு உனக்குத்தான், அறியா மனிதர்கள் மனங்களில் அரியாசனம் உண்டு உனக்குத்தான், புரியா தத்துவ விளக்கங்கள் புரிந்திடும் உன் உரைகளில், ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள் அவதரித்தார் பூமியில், ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள் அவதரித்தார் பூமியில், ஆயினும் ஐயனே உன் போல அரிதாய் தோன்றுவர் கோடியிலே, கருணையின் வடிவே கரிசன கடலே கற்பக தருவே பொற்பதம் பணிவோம், நித்யானந்தரே சரணம் சரணம், நித்யானந்தரே சரணம் சரணம். ஞானத்தின் வாசலை திறந்தவர் ஞானியர் வரிசையில் சிறந்தவர், ஞானத்தின் வாசலை திறந்தவர் ஞானியர் வரிசையில் சிறந்தவர், ஆன்மீக புதுமையை செய்தவர் ஆண்டவன் அனுப்பிய தூதுவர், உபதேச அமுதத்தை அளித்தவர், உபதேச அமுதத்தை அளித்தவர் மெய்ஞான பாதையை அமைத்தவர், அக இருள் போக்கும் அருளொளி விளக்கே. நித்யானந்தரே சரணம் சரணம், நித்யானந்தரே சரணம் சரணம். சத்தியம் தருமம் உன் கவசம் கவசம், எம்மை ஆட்கொண்ட அம்மையப்பா, உம்மை தொடர்ந்தெம் பயணம் பயணம். நித்யானந்தரே சரணம் சரணம். அடுத்த முறை நல்லா பாடணும் ஐயா. நன்றி ஐயா.